வணக்கம். செல்வகுமாரின் இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறித்தும் உங்களுக்கும் அந்த தீவிர மழைப்பொழிவு இறுதிக்கட்டத்தில் இருக்கும் என்பதையும், தென்மேற்கு பருவமழை வடகிழக்கு பருவமழை போலவே செப்டம்பர் இறுதி வாரமும் அக்டோபர் முன் பதினைந்து தேதியும் இருக்கும் என்பதையும், அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழையும் தீவிரமாக அமையும் என்பதையும் மழை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியான தகவலாகவும், அறுவடை போன்ற விவசாயிகளுக்கு முன்னெச்சரிக்கையாகவும் இதை அறிவிக்கிறேன். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும் ஒவ்வொரு அறிக்கையும் இறுதி வரை கேட்டு பயன்பெறவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் ஏழு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு அரியலூர் மாவட்டத்தில் செந்துறை நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், ஜெயங்கொண்டம் பதினான்கு மில்லிமீட்டர், சுத்தமல்லி அணை பதினான்கு மில்லிமீட்டர், அரியலூர் தாலுகா அலுவலகம் பதினோரு மில்லிமீட்டர். அந்த மழை அந்த மாவட்டத்தில் இன்னும் பல இடங்கள்ல மழை. சென்னையில் அதிகபட்சமாக தொண்ணூத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை. செங்கல்பட்டு மாவட்ட மழைப்பொழிவு இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. விம்கோ நகர் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், கத்திவாக்கம் உள்ளிட்ட இடங்கள்ல நிறைய இடங்கள்ல மழைப்பொழிவு சென்னையில. மேலும் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் மழை, ஈரோடு மாவட்டத்தில் மழை, மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் மழை, நல்ல மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது பல இடங்கள்ல. மதுரையிலும் மழை, திருமங்கலத்தில் பன்னிரெண்டு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. இப்படி நாமக்கல் மாவட்டத்தில் மழை, பெரம்பலூர் மாவட்டத்தில் செட்டிக்குளம் அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர் மழை, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கலவை பிடபிள்யூடிலும் பதினாறு மில்லிமீட்டர் மழை, சேலம் மாவட்டத்தில் ஏற்காடு ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர் மழை, சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் நூத்தி ஒரு மில்லிமீட்டர் மழை. அடுத்தபடியாக நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகா அலுவலகம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர் மழை. அடுத்தபடியாக திருச்சிராப்பள்ளி மாவட்டம் வாத்தலை அணைக்கட்டு அறுபத்தைந்து மில்லிமீட்டர் மழை. மேலும் தேவிமங்கலம் முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், சமயபுரம் முப்பத்தி ஒரு மில்லிமீட்டர், நவலூர் குட்டப்பட்டு இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், திருச்சிராப்பள்ளி டவுன் இருபத்தோரு மில்லிமீட்டர், லால்குடி பதினெட்டு மில்லிமீட்டர், திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் பதினைந்து மில்லிமீட்டர், மேலும் பொன்மலை கோல்டன் ராக் பத்து மில்லிமீட்டர், மேலும் தாத்தையங்கார்பேட்டை, திருச்சிராப்பள்ளி விமான நிலையம், துவாக்குடி, முசிறி எல்லாம் மழைப்பொழிவு. மேலும் பல இடங்களில் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. விருதுநகர் மாவட்டத்தில் கூட முப்பத்தி நாலு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு விருதுநகரிலே பொழிந்திருக்கிறது. இந்த நிலையில இன்றைக்கு ஏழாம் தேதி டெல்டா உட்பட பல்வேறு மாவட்டங்களில் மழைப்பொழிவு உறுதி.
நாளை எட்டாம் தேதி அதை விட கூடுதல் பரப்பிலே, ஒன்பதாம் தேதி அதை விட கூடுதல், பத்து பதினோரு தேதிகளில் இன்னும் கூடுதல் பரப்பில மழை. காற்று பகுதிக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும். கணவாய் நுழைவாயில் மட்டும் மழைப்பொழிவு இந்த மாத பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு உருவாகக்கூடிய தென்மேற்கு பருவ மழையை ஏற்படுத்தக்கூடிய ஆந்திர பிரதேச நிகழ்வு தீவிரமடையும் பொழுது தென்மேற்கு பருவமழையை கொண்டு வரும். அப்பொழுது கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் காற்று சுழற்சி இருந்து கொண்டு வடமேற்கு வெப்ப நீராவி வந்து சேர நல்ல மழைப்பொழிவை தொடர்ந்து கொண்டிருக்கும். வரக்கூடிய பதினைந்தாம் தேதிக்கு மேல் நல்ல ஒரு மழைப்பொழிவை காற்று பகுதி, கணவாய் பகுதி உட்பட தென் மாநிலங்களுக்கு கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா என்று மகாராஷ்டிரா, கோவா எல்லாமே நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. காற்று பகுதி என்பது இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு மேல் மழை பகுதியாக மாறிவிடும். பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டெல்லாம் நல்ல மழைப்பொழிவு நாட்களாக இருக்கும் காற்று பகுதிக்கும். அப்ப காற்று பகுதிக்கும் மழை என்றால் பிற பகுதிகளுக்கு மிகச்சிறப்பான மழைப்பொழிவு கிடைக்கும். காற்று பகுதி என்பது மழை பகுதியாக மாறிவிடும். பிரச்சனைக்குரிய பகுதி என்பது எதுவுமே இல்லாமல் மழைப்பொழிவு கொடுக்க தொடங்கிவிடும். இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை ஒரு நிகழ்வு, இருபத்தி மூன்றிலிருந்து முப்பதாம் தேதி வரை கொடுக்கக்கூடிய நிகழ்வு மழைப்பொழிவை இன்னும் கூடுதல் கொடுக்கும். ஆந்திர பிரதேசத்தின் மையப்பகுதி வழியாக, தெலுங்கானா வழியாக, கர்நாடகாவின் வடக்கு பகுதி, கோவா, மகாராஷ்டிரா பகுதியை நோக்கி நகரக்கூடிய இந்த மாத இறுதி நிகழ்வு, அதாவது இருபத்தி மூன்றிலிருந்து முப்பதாம் தேதிக்குள் நகரக்கூடிய நிகழ்வு இன்னும் கூடுதல் மழைப்பொழிவை தமிழ்நாட்டிற்கு கொடுக்கும். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை போன்ற ஒரு மழைப்பொழிவை இந்த மாத இறுதி வாரம் கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. அதே மழை கேரளாவிற்கும், தெற்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு கர்நாடகாவிற்கும், வடக்கு ஆந்திர பிரதேசம், மத்திய ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிற்கும் கொடுக்கும். ஆக நல்லதொரு மழைப்பொழிவு இந்த மாத இறுதியில் அமைய போகிறது. அக்டோபர் முதல் பதினைந்து தேதியில மேலும் ரெண்டு நிகழ்வுகள், அதுவும் வடகிழக்கு பருவமழை போலவே மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழையில் எப்படி மழைப்பொழிவை கொடுக்குமோ, வடகிழக்கிலிருந்து மேகமர மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில ஆந்திர பிரதேசத்தின் தெற்கு பகுதியில் உருவாகக்கூடிய அக்டோபர் மாத நிகழ்வு சிறப்பானதொரு மழைப்பொழிவை, தென்மேற்கு பருவ மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. கண்டிப்பாக இதுவரை மழை பெய்யாத இடங்களுக்கும் மழை பொழிய போகிறது என்பதில் உங்களுக்கு நம்பிக்கை வேண்டும். இதுல மழை எதிர்நோக்கி இருக்கும் விவசாயிகளுக்கு எதிர்பார்ப்பை விட கூடுதல் மழைப்பொழிவு, வயல்களிலே நீர் தேங்கும் வகையிலே மழைப்பொழிவு இருக்கும். கண்டிப்பாக விதைப்புக்கு ஏற்ற மழைப்பொழிவும் சில இடங்களிலே விதைப்புக்கு தேவைக்கு கூடுதலான மழைப்பொழிவும் இருக்கும் கண்டிப்பாக. இதுல அறுவடை செய்திருக்கக்கூடிய விவசாயிகள் முன்னெச்சரிக்கையுடன் அறுவடை செய்ய வேண்டும். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து மழை இல்லாத நாள் எப்பொழுது, எந்த மணி நேரம் மழை இருக்காது, வெயில் இருக்குமா, காய்ந்த பிறகு எப்பொழுது அறுவடையை தொடக்க வேண்டும், வைக்கோல் மற்றும் தானியங்களை எப்படி மீட்டெடுக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும், அந்த நாள் எது, அந்த நேரம் எது, எல்லாவற்றையும் வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து அறுவடை செய்ய வேண்டிய காலத்தின் காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். இப்பொழுது வெயில் அடித்துக் கொண்டிருக்கிறது, ஆகவே வெயில் தான் இருக்கும், மழை இருக்காது என்ற நம்பிக்கையில் இருக்கிறீர்கள். அப்படி அல்ல, எல்லாம் மாறப்போகிறது தலைகீழாக. இதை நாம் இன்று சொல்லவில்லை, நீண்ட கால அறிக்கையிலேயே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதாவது செப்டம்பர் முதல் வாரத்தில் மழைப்பொழிவு தீவிரம் குறைந்திருக்கும், வெயில் அதிகரித்திருக்கும். இரண்டாவது வாரம் முதல் மழைப்பொழிவை கொடுக்கும். எட்டாம் தேதி முதல் மழைப்பொழிவு தீவிரமடையும். ஆறாம் தேதியிலிருந்து ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும் என்று சொன்னபடி நேற்றைக்கு பதிமூன்று சென்டிமீட்டர் செஞ்சி அருகே பொழிந்திருக்கிறது. பதிமூன்று அரை பதிமூன்று நூத்தி முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இன்னும் கரூர் மாவட்ட காவிரி கரையோரத்தில் கூட ஒன்பது எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. இப்படி மழைப்பொழிவுகள் இது தொடக்கம்தான். தொடக்கம் படிப்படியாக பரவலாகும், படிப்படியாக தீவிரமடையும். இந்த நிகழ்வை காட்டிலும் அடுத்த நிகழ்வு, அடுத்த நிகழ்வு, அடுத்தடுத்த நிகழ்வுகள், ஒவ்வொரு நிகழ்விற்கும் மழைப்பொழிவு அதிகரித்து கொண்டுதான் இருக்கும். பரப்பிலும் அதிகரிக்கும், பரப்பிலும் அதிகரிக்கும், மழை பொழிவிலும் அதிகரிக்கும், மழை பொழிவு நேரமும் அதிகரிக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு நீரை சேமிக்கும் வகையில, பண்ணை குட்டைகளை நிரப்பும் வகையில மழை இருக்கும். பல நிக மழைகள், பல நிகழ்வுகள். ஆகவே அறுவடை விவசாயிகளுக்கு இடையூறு கொடுக்கும் மழையாகத்தான் தெரிகிறது இந்த ஆண்டு. குறுவை அறுவடை செய்யும் பொழுது மழை இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து இடைவெளி அறிந்து மழைப்பொழிவு நாட்கள் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடவும், அறுவடையை திட்டமிட்டு முடிக்கவும், திட்டமிட்டு நெல் தானியங்கள் உள்ளிட்ட இதர உற்பத்தியை விளைபொருட்களை உற்பத்தி பொருட்களை மீட்டெடுக்கவும், தீவனத்தை மீட்டெடுக்கவும் வானிலை ஆய்விற்கூட இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.